இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். சங்கீதம் நூற்று பத்தொன்பது முப்பத்தி ஆறை நாம் வாசிக்கின்ற பொழுது, என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமதுகள் சாட்சிகளை சாரும்படி செய்யும் என்று சங்கீதக்காரர் ஒரு அருமையான விண்ணப்பத்தை வைக்கிறார். நாம் காண்கின்ற உலகம், குறிப்பாக கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் பொருளாசையை சார்ந்து ஓடுகின்ற ஓட்டத்தை நாம் பார்க்க முடியும். சிலரை குறித்து நாம் கேட்கின்ற பொழுது, ஏன் ஆலயத்துக்கு வரவில்லை என்றால், ஞாயிற்றுக்கிழமை தான் ஐயா கொஞ்சம் வியாபாரம் இருக்கிறது என்று சொல்லுகிற நபர்களை நாம் பார்க்கிறோம். எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம். அது மாத்திரமல்ல, உலகத்தையே சார்ந்து வாழுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். ஒரு விசை சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது, அன்றன்றைக்கு உள்ள அளவின்படி எனக்கு தாரும், நான் ஏழையாகவும் ஆகிவிடக்கூடாது, பணக்காரனாகவும் ஆகிடக்கூடாது. அன்றன்றுள்ள அளவை, அன்றன்றுள்ள படியை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நாம் கேட்க முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, கிறிஸ்தவன் என்றாலும் சரி அல்லது மற்றவர்கள் என்றாலும் சரி, பொருளாசையை சார்ந்து அல்லது பொருளாசைக்கு பின்னாக ஓடுகின்ற பெருங்கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் அது ஒரு விதமான விக்கிரக ஆராதனை என்று பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு விசை ஒரு வாலிபன் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்டான். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், என்னை ஏன் நல்லவர் என்று சொல்லுகிறாய்? பிதாவை தவிர ஒருவரும் நல்லவர் அல்ல என்று சொல்லிவிட்டு கற்பனைகளை கைக்கொள் என்று சொன்னார். எவைகளை என்று கேட்டான். ஆண்டவர் பத்து கற்பனைகளை சொன்னார். குறிப்பாக நீ எல்லாரிடத்திலும் அன்பாயிரு என்று சொன்னார். உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கற்பனைகளை எல்லாம் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். ஆனால் அவன் சட்டென்று சொன்னான், இந்த கற்பனைகளை என் சிறு வயது முதல் நான் கை கொண்டு வருகிறேன், இன்னும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொன்னார், உனக்குண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாய் காணப்பட்டபடியினாலே அவன் துக்கத்தோடு கடந்து சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவனுடைய இருதயம் பொருளாசையை சார்ந்திருந்தபடியினாலே நித்திய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நான் என்ன செய்ய வேண்டும், நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டவன் துக்கத்தோடே போய்விட்டான். இன்றைக்கு அநேகருடைய விருப்பம் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதற்கு பதிலாக பொருளாசையை சார்ந்தே ஓடுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது மோசே பார்வோனுடைய அரண்மனையிலே வளர்ந்து வந்தான். பார்வோனின் பார்வோனின் குமாரத்தின் மகன் என்று சொல்லப்படுவதற்கு அவன் வெட்கப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், அநித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் ஒருவேளை தேவ ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பது மேல் என்று சொல்லி அரண்மனை வாழ்க்கையை விட்டுவிட்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாக அவன் எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, அதிக பொக்கிஷம் உள்ள ஒரு இடம், இவையெல்லாம் எனக்கு வேண்டாம், இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக வருகின்ற நிந்தை அது போதும், ஏனென்றால் நான் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருக்கிறேன். இந்த உலகம் ஒரு சதம் அல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதற்காக நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? பொருளாசையை சார்ந்திருக்கிறதா? ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற பொழுது என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் ஆண்டவரே என்று ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆண்டவர் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை, நித்திய வாழ்க்கையை நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நன்றாயிருப்பதற்காக கர்த்தர் சகல நன்மையினாலும் உங்களை நிரப்புவார். அவர் உங்களை வழிநடத்துவார். ஆமீன், ஆமீன்.